GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டில் தெளிவு, குருவின் திருநாமம் செப்பில் தெளிவு, குருவின் திருவார்த்தை கேட்டில் தெளிவு, குரு ஒரு சிந்தித்தல் தானே. போன பகுதியில் டேனிஷ் மிஷன் அந்த பள்ளியில் பணிபுரிந்த உதவி தலைமை ஆசிரியர், அவர் வேலைக்கு வந்து சோதனை இருந்தது. அவருக்கு எதிராக வேலை செய்கிற மேலதிகாரிகள் அதிகமாக இருந்தாங்க. அதனால் எப்போ ஒன்றா வேலை போகுன்ற சுச்சுவேஷன் இருந்தது. அவருடைய வேலையே வந்து நித்திய கண்டம் பூரண ஆயுசாக இருந்தது. அதனால் என்னைக்கு எந்த பிரச்சனை வருமோ, இன்னைக்கு நம்ம பணி நீக்கம் செய்யப்படுவோமோ அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோடைய நடந்துட்டு இருந்த காலம். ஆனால் ஒரு சேஷாத்ரி சுவாமிகளுடைய பக்தர், சேஷாத்ரி சுவாமிகளை எங்கே பார்த்தாலும் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்குவார். அப்படி ஒரு தடவை வணங்கும் போது அவர் செருப்பை கழட்டி வச்சுட்டு தெருவில் பார்த்த சுவாமிகளை டக்குன்னு பார்த்து சாஷ்டாங்கமாக வணங்கும் போது அவர் கழட்டி போட்ட செருப்பை எடுத்து அவர் தலையில் பட்டு பட்டுன்னு அடித்தார் சேஷாத்ரி சுவாமி. இவர் வெள வெளுத்து போயிட்டார். அப்புறம் சுவாமி தானே அடிச்சிட்டாருன்னு வேலைக்கு வந்துட்டார், செருப்பு மாட்டிக்கிட்டு வேலைக்கு வந்துட்டார். இப்போ அவர் டேபிள் மேலே ஒரு கவர் இருக்குது, இந்த இடத்துல நம்ம நிறுத்திருந்தோம். அந்த கவரை பார்த்த உடனே இவருக்கு வந்து தன்னுடைய பணி நீக்க ஆனதான் அது, நமக்கு டிஸ்மிஸ் ஆர்டர் கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான் நம்ம கதை முடிஞ்சது, சர்வ நாடியும் ஒடுங்கி போச்சு. ஏன்னா அவருக்கு வந்து எதிராக தான் அந்த பள்ளியில் வேலை செஞ்சவங்க அத்தனை பேருமே ஆதரவாக ஒருத்தர் கூட இல்லை, எதிராக தான் எல்லாருமே இருந்தாங்க. அதனால நமக்கு டிஸ்மிஸல் ஆர்டர் தான் நம்ம டேபிளில் வந்து வச்சுருக்கானுங்க கவர் போட்டு அப்படின்ற ஒரு முடிவுக்கே வந்துட்டார். அதை பிரிக்கலாமா வேணாமான்னு தயக்கம். எப்பயுமே ஒரு துன்பத்தை அனுபவிக்கும் போது அப்படி தானே இருக்கும். சரி, ஒரு தைரியம் வந்து சரி வேலை போனால் என்ன பரவாயில்ல அப்படின்னு தைரியமாக அந்த கவர் எடுத்து பிரித்த உடனே அவருக்கு ஷாக். கிட்டத்தட்ட அவருக்கு மூச்சே அடைச்சிட்ட மாதிரி இருந்தது. என்ன ஆச்சரியம்னா, பணி நீக்கத்துக்கு பதிலாக பணி உயர்வு அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அவர் தலைமை ஆசிரியராக அவரை உயர்த்தி உயர்கோட்டத்திலிருந்து அதிகாரிகள் அவரை பணி உயர்வு கொடுத்து அவரை தலைமை ஆசிரியராக மாற்றி அனுப்புனதுக்கான ஆர்டர் காப்பி தான் அவர் கையில் படிச்சுட்டு. அதை படித்த உடனே அவருக்கு தாங்கொண்ணாத ஆச்சரியம். அவருக்கு நடக்கிறது நிஜமா, அவர் கிள்ளி கூட பார்த்துக்கிட்டார் உடம்ப. அந்த அளவுக்கு அவர் வந்து நம்பவே முடியல. அப்பதான் அவருக்கு ஞாபகம் வந்தது, நம்ம செருப்பு எடுத்து சுவாமிகள் தலையில அடிச்சாரு பட்டு பட்டுன்னு. ஒருவேளை நம்ம கர்மா ரொம்ப அதிகமா இருந்திருக்கு போட்டு, அது தலையில ஏறி நின்றுருக்கு போட்டு, அந்த கர்மாவை தான் வந்து அவர் அடிச்சு துரத்துனார். அதனாலதான் தலை மேல அடிச்சு அந்த கர்மாவை துரத்துனதுனால நமக்கு தலைமை ஆசிரியர் பதவி கிடைச்சது அப்படின்னு அவர் அவருக்கு வந்து அதை கிரியேட்டிவாகவே யோசிக்க தோணுச்சு. அப்புறம் என்ன பெரிய மகிழ்ச்சி அவருக்கு. சேஷாத்ரி சுவாமியை அப்புறம் ஆனந்தமா கண்டு தரிசனம் பண்ணார். இப்படி கர்மாவை வந்து சித்தர்கள் விதவிதமா போக்குறது உண்டு. சில பேருக்கு கண் பார்வையிலே அவங்கள பூரணமாக பார்த்தாங்கன்னா அந்த கர்மா விலகி ஓடிடும். சில பேருக்கு ரொம்ப கொடுமையான கர்மா இருக்கும். அதனால சித்தர்கள் தான் கையில் வச்சிருக்க குச்சியிலையோ அல்லது கையில் கிடைக்கிற ஏதாவது ஒரு விஷயத்துலையோ இல்லை காலாலேயோ எதையாவது ஒன்று பண்ணி அந்த கர்மாவை விளக்கிறதுக்கு சில முயற்சிகளை பண்ணுவாங்க. அது தன்னால் வரணும். அது சித்தர்கள் வந்து அந்த அருள் தன்னால் ஏற்படணும். அப்படி பல கதைகள் இருக்கு. சேஷாத்ரி சுவாமியை பற்றி பல கதைகளே இன்னமும் உலவாகிட்டுலாம் இருக்கு. ஒரு முறை என்ன ஆச்சுன்னா, ஒரு வைணவர், அவர் வந்து ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர், அவர் திருவண்ணாமலையில் ப பணிபுரிஞ்சிட்டு இருந்தார். தெருவில் வந்து யாரையோ வந்து அவருடைய குச்சியை வச்சுக்கிட்டு ஒருத்தனை ஏதோ தப்பு பண்ணவனா மிரட்டிக்கிட்டு இருக்கார். அவங்ககிட்ட என்கொயரி பண்ணிட்டு இருக்கார். அதை கிராஸ் பண்ணி சேஷாத்ரி சுவாமிகள் போறார். போகும்போது இவர் எப்பயுமே சேஷாத்ரி சுவாமியை பார்த்தா வணங்குவார். இந்த முறை அவர் வணக்கம் கூட சொல்ல, அவர் வந்து சேஷாத்ரி சுவாமியை கவனிச்சாலும் தன்னுடைய இன்ட்ரோகேஷன்லேயே, அதை தன்னுடைய விசாரணையிலே கவனமாக இருந்ததுனால அவர் வந்து சேஷாத்ரி சுவாமியை கண்டுக்கல. கிராஸ் பண்ணி போன சேஷாத்ரி சுவாமி தன்னை வணங்கலைன்றதை பார்த்துட்டார். வணங்கலைன்றது முக்கியம் கிடையாது, இங்கே ஒரு நிகழ்ச்சியாக அவர் நடத்தணும். அதனால தன்னை வணங்கலைன்ற கோபம் கொண்டவர் மாதிரி, தன்னை கும்பிடல அப்படின்னு கோபம் வந்த மாதிரி அவர் கிட்ட நெருங்கி கையில இருந்த குச்சியை பிடுங்கி பட்டு பட்டு பட்டுன்னு நாலு அடி கொடுத்தாரு அவருடைய முதுகுல. சுத்தி இருந்த கூட்டம்லாம் திகைச்சு போச்சு. ஏன்னா அவர் அடிச்சது போலீஸ்காரரை. ஆனா போலீஸ்காரரோ ஒரு வைணவர், சேஷாத்ரி சுவாமியோட பரம பக்தர். அவர் நடுநடுங்கி போய் பவ்யமா கும்பிடுறாரு சேஷாத்ரி சுவாமி. உடனே சேஷாத்ரி சுவாமி குச்சி அவர்கிட்ட கொடுத்துட்டு விடு விடு நடந்து போயிட்டார். என்ன ஆச்சரியம்! அடுத்த வாரத்திலே அவருக்கு வந்து மைசூர் சமஸ்தானத்துல இதை விட மிகப்பெரிய உத்தியோகம் கிடைச்சி உயர்நிலைக்கு போனார். இப்படி கர்மாக்களை வந்து விரட்டுற சூட்சுமம் வந்து சித்தர்களுக்கு தான் வரும். சேஷாத்ரி சுவாமி அந்த கதைகளை நிறையவே பண்ணியிருக்கார். இது மாதிரி ஒருத்தரை மிதிச்சே அவருக்கு ரத்தம் வர வச்சு அவரோட கர்மாவை போகணும் ஒரு கதையும் இருக்கு. அந்த கதையை அடுத்த பகுதியில் நம்ம. ஓம் சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் திருவடிக்கு.